ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நமது தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதே இல்லை. தயவுசெய்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. அதன் மூலமாக தினசரி சுட சுட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 28ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள். இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசி அதிபதி புதன் பகவானை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றிகள் இருக்குங்க. நிறைய காரியங்களை இந்த தினம் முயற்சித்து பாருங்கள். கொஞ்சம் சில காரியங்கள் மூலமாக அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நீங்க அலைச்சல்கள் மூலமாக உங்களது சோர்வை வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து மனசை வந்து கலக்கமடைய செய்ய வேண்டாம். இன்றைய தினம் அலைச்சல்கள் மூலமாக நல்ல ஒரு பலன்களும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்டாம நிதானமா இன்னைக்கு செயல்படுங்க. கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக உங்க காரியங்களை நீங்கள் முடிக்க முடியும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில சிக்கலான சூழ்நிலையில் நீங்கள் சந்திக்கும் பொழுது அந்த சிக்கலான சூழலை நினைத்து நீங்கள் வந்து அப்செட் ஆக தேவையில்லை. உங்களுக்கு நல்ல தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்கு. ஸோ இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதை நோக்கி நீங்க முன்னேறி போகிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சாப்பாட்டுக்கு எப்படி சுவையை அறியறதுக்கு உப்பு தேவைப்படுதோ அதுபோல மகிழ்ச்சியுடைய மதிப்பு என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலையும் அவசியம் நண்பர்களே. அது ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் டயர்டாக தேவையில்லை. இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் சோர்வடையாமல் இன்றைய தினம் உங்களது காரியங்களை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அற்புதமான ஒரு நல்ல ஒரு காரிய வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது மனநிலையை மாத்துறதுக்கு சில நிகழ்ச்சிகளை நீங்க போய் பங்கேற்றுக்கிறது நல்லது நண்பர்களே. அப்செட்டான சூழ்நிலையில சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை நீங்க கலந்துக்கங்க. இன்றைய தினம் சின்ன தொழில் செய்யக்கூடிய சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் ஆலோசனைகள் மூலமாக அதிகமான நிதி ரீதியான பலன்கள் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். சுயதொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு அது அதிகமான வெற்றியை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களை, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் சில பேர் பணம் கேட்டு உங்களை நச்சரிக்கலாம், தொல்லை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதை நீங்கள் சிறப்பாக சமாளித்து விடுவீங்க. பாகப்பிரிவுகள் சம்பந்தமான விஷயங்கள், சொத்து பிரிவு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். கூட்டு தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு கூட்டாளிகளுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இந்த தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமாரான நாளாக தாங்க அமைந்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலருக்கும் இடையில சின்ன சின்ன உரசல்கள் ஏற்படலாம். இந்த தினம் மூன்றாம் நபர் தலையிட்டு உங்களுக்கும் உங்களது காதலருக்கும் இடையில பஞ்சாயத்து பண்ண நீங்க அனுமதிக்காதீங்க. அதன் மூலமாக நீங்கள் காதல் வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். சில நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்பாடுகள்ல நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய பொன்னான நேரத்தை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்கள். தேவையில்லாத அரட்டை பேச்சுகளை செய்து நீங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது நண்பர்களே, அதை தவிர்த்துடுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில சில மூன்றாம் நபர் தலையீடு மூலமாக தான் உங்களுக்கு கஷ்டங்கள் வருங்க. உறவினர்கள் அல்லது சில நண்பர்கள் மூலமாக, அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக உங்களுக்கு உங்க திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க வாழ்க்கை துணை கூட வரலாம். ஸோ அதை நீங்கள் இன்றைய தினம் அளவு பண்ணாதீங்க. மூன்றாம் நபரை உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையில நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. உங்க குழந்தைகள் மீது கொஞ்சம் தனி கவனம் இன்னைக்கு நீங்க செலுத்த வேண்டிய தேவைகள் இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகரமான சூழலை உருவாக்க முடியும். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அவங்களை கவனிச்சு நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். அவர்கள் மீது ஸ்பெஷலான கவனத்தை நீங்க இன்னைக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கண்டிப்பாக இன்னைக்கு விலகி விடுவாங்க. அல்லது நீங்கள் உங்க எதிராக இருந்தவர்களிருந்து வெற்றி கொண்டு சிறப்பாக உங்களுக்கு காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தாய்மாமன் வழியில உங்களுக்கு தேவையான அனுகூலம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்ல சோர்வுகள் ஏற்பட்டாலும் அது குறைந்திரு நண்பர்களே, கவலைப்பட தேவையில்லை. பொறுமையாக உங்க வியாபாரத்தை இன்னைக்கு ஹேண்டில் பண்ணுங்க. கூட்டு வியாபாரமாக இருந்தால் அதுல பொறுமை இன்றைய தினம் கட்டாயமான தேவைங்க. நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய விருப்பங்கள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு நிறைவேற்றி வைத்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் எந்த செயல்களை செய்தாலும் நீங்கள் வேகமாக இன்னைக்கு தினம் செய்வீங்க. எனவே துரிதமாக காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாள், இதை பயன்படுத்திக்கங்க. மனநிலையில சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் அது உங்களுக்கு பெரிய அளவுல நல்ல இம்பாக்ட் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் பாசிட்டிவான விஷயங்களை நீங்க இன்னைக்கு மனசுல எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்களை இன்னைக்கு அப்ரோச் பண்ணுங்க. வெற்றிகள் உண்டு. காரிய வெற்றிகள் அதிகமாக துரிதமாக கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதுமையான நல்ல சூழ்நிலையை நீங்க சந்திப்பீங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சூழலை நீங்க சந்தித்திருக்க முடியாத ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தேவையான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு தாய்மாமன் வழியில கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். அதிகமான மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்து ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. ரோஸ் கலரை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது தாய் வழி உறவுகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள், அதிகமான சாதகமான சூழ்நிலை ஏற்படும். எனவே தாய்மாமன் தாய் வழி உறவுகளிடம் இன்றைய தினம் நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள். தேவையான உதவிகள் தாய் வழி உறவுகள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்கள் மனநிலையில் இன்னைக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். சின்ன சின்ன மாற்றங்கள் நல்ல வகையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. உங்க செயல்பாடுகளை வேகம் கூடும். துரிதமாக வேகமாக உங்களது காரியங்களை முயற்சிக்க நீங்கள் முடிக்க முயற்சிப்பீங்க. அது மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. காரியங்களை வேகமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சு அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் உடலில் இருக்கக்கூடிய அசதி சோர்வு எல்லாமே குறையும். இன்றைய தினம் கூட்டு வியாபாரத்தில் பொறுமை கட்டாயமான தேவைங்க. அதன் மூலமாக வெற்றிகள் உண்டு. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைத்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய சுறுசுறுப்பான ஒரு நாள். அசதிகள் குறையும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.